Welcome to Star of Hope Academy. இந்த வீடியோவில் ஏழாம் வகுப்பு தமிழ் இயல் ஒன்றில் கற்கண்டு குற்றியலுகரம் குற்றியலிகரம் பற்றி நம்ம பார்க்கலாம். நினைவு கூறுக. அதாவது தமிழ் எழுத்துக்களை வந்து ரெண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று முதல் எழுத்து, இன்னொன்று சார்பெழுத்து. முதல் எழுத்து எதெல்லாம் அப்படின்னா உயிரெழுத்து பன்னிரெண்டு இருக்கு இல்லையா, அ முதல் ஔ வரை, அதுவும் மெய்யெழுத்து பதினெட்டு இக்கிலிருந்து இன்னு வரை, அந்த ஆகிய இந்த முப்பது எழுத்துக்களும் சேர்ந்து தான் முதல் எழுத்துக்கள் அப்படின்னு அழைக்கப்படுது. இன்னொன்று சார்பெழுத்து. இந்த சார்பெழுத்து பத்து வகைப்படும். எதெல்லாம் அப்படின்னா உயிர்மெய், ஆயுதம், உயிரளப்படை, ஒற்றளப்படை, குற்றியலுகரம், குற்றியலிகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம் அப்படின்னு சொல்லி பத்து வகையாக பிரிக்கப்படுது. இந்த சார்பெழுத்தில் வர்ற குற்றியலுகரம் அண்டு குற்றியலிகரம் பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு குற்றியலுகரம். குழந்தை, வகுப்பு, பாக்கு ஆகிய சொற்களை சொல்லி பாருங்கள். மூன்று சொற்களிலும் கூ என்னும் எழுத்தை உச்சரிப்பதில் வேறுபாடு இருப்பதை காணலாம். அவ்வெழுத்து சொல்லின் முதலிலும் இடையிலும் வரும்பொழுது முழுமையாக ஒலிக்கிறது. சொல்லின் இறுதியில் வரும்போது ஒரு மாத்திரைக்கு பதிலாக அரை மாத்திரை அளவே ஒலிக்கிறது. குசுடு துபுரு ஆகிய ஆறு வல்லின உகரங்களும் சொல்லின் இறுதியில் வரும்போது ஒரு மாத்திரைக்கு பதிலாக அரை மாத்திரை அளவே ஒலிக்கும். இவ்வாறு தனக்குரிய ஓசையில் குறைந்து ஒலிக்கும் உகரம் குற்றியலுகரம் ஆகும். குறுமை கூட்டல் இயல் கூட்டல் உகரம் குற்றியலுகரம். எடுத்துக்காட்டு காசு, எக்கு, பயறு, பாட்டு, பந்து, சால்பு. அதாவது இப்போ நமக்கு இங்கே ஒரு மூணு வார்த்தைகள் கொடுத்துருக்காங்க இல்லையா, குழந்தை, வகுப்பு, பாக்கு. இதை நம்ம சொல்லி பார்க்கும்போது இந்த இதில் வர்ற கூவை உச்சரிக்க உச்சரிக்கும் போது அதில் வர்ற வித்தியாசத்தை நம்மளால் உணர முடியும். ஃபஸ்ட்டு உள்ள வார்த்தை பாருங்கள், குழந்தை. அடுத்தது பாருங்கள் வகுப்பு, அடுத்தது பாக்கு. இதில் நமக்கு நல்லா தெரியுது, கூங்கிற எழுத்து முதல்ல வரும்போதும் இடையில வரும்போதும் அதோட உச்சரிப்பு முழுமையாக ஒலிக்குது. ஆனால் கடைசியில் வரும்போது அந்த உச்சரிப்பு சவுண்டில் வந்து பாதி அளவாக குறையுது. அதாவது அதோட மாத்திரை அளவு ஒரு மாத்திரை வந்து அரை மாத்திரையாக குறையுது. இப்படி குறையிறதைத்தான் குற்றியலுகரம் அப்படின்னு அழைக்கப்படுது. அதாவது நம்ம வந்து மெய் எழுத்துக்களை மூன்று பிரிவாக பிரிப்போம் இல்லையா, வல்லினம், மெல்லினம், இடையினம் அப்படின்னு சொல்லி மூன்று பிரிவாக பிரிப்போம். இதில் வல்லின உகரம், அதாவது குசுடு துபுரு, அதாவது கசட தபர அப்படின்னு நம்ம படிப்போம் இல்லையா. இதில் உகரம், ஊ சவுண்டு வரக்கூடிய உகரம், கு, சு, டு, து, பூ, ரு, இதெல்லாம் ஊ சவுண்டு வருது இல்லையா. இந்த உகரம், வல்லின உகரம் வந்து சொல்லோட இறுதியில் வரும்போது ஒரு மாத்திரைக்கு பதிலாக அரை மாத்திரை அளவாக ஒலிக்கும். இப்படி ஒலிக்கிறது தான், இப்படி தனக்குரிய ஓசையில் குறைந்து ஒலிக்கிற உகரம்தான் குற்றியலுகரம்.
சரியா? இதுக்கு எடுத்துக்காட்டு தான் நமக்கு காசு, எஃகு, பயறு, பாட்டு, பந்து, சால்பு அப்படி கொடுத்துருக்காங்க பாருங்கள். கடைசியில் வர்ற எழுத்து சு, கு, ரு, டு, து, பு. இதை நீங்கள் சொல்லி பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். அதை நம்ம சொல்லி பார்க்கும்போது அந்த தனக்குரிய ஓசை அளவில் பாதியாக குறையுது. ஸோ இப்படி குறையிறது தான் குற்றியலுகரம் அப்படின்னு அழைக்கிறோம். தனிக்குறில் எழுத்தை அடுத்து வரும் வல்லின உகரங்கள் ஒரு மாத்திரை அளவுக்கு முழுமையாக ஒலிக்கும். வல்லினம் அல்லாத உகரங்கள் முழு எப்போதும் முழுமையாகவே ஒலிக்கும். இவ்வாறு ஓசை குறையாமல் ஒரு மாத்திரை அளவில் முழுமையாக ஒலிப்பதே முற்றியலுகரம் என்பர். ஸோ இப் இப்போ இந்த நம்ம வந்து வல்லின உகரம் பார்த்தோம் இல்லையா, அது வந்து அதோட ஓசையில் குறைந்து ஒலிக்குது. அந்த வல்லினம் உகரம் அல்லாத மற்ற உகரங்கள் வந்து வார்த்தையோட கடைசியில் வரும்போது முழுமையாக ஒலிக்கும். இப்படி முழுமையாக ஒலிக்கிறத முற்றியலுகரம் அப்படின்னு அழைப்பாங்க. எடுத்துக்காட்டு பாருங்க. புகு, பசு, விடு, அது, வரு, மாவு, ஏழு, இதெல்லாம் முழுமையாக ஒலிக்குது. அடுத்து தெரிந்து கொள்வோம். தமிழில் எழுத்துக்களை குறிப்பிடுவதற்கு கரம், கான், காரம், கேணம் ஆகிய எழுத்து சாரியை பயன்படுத்துகிறோம். குறில் எழுத்துக்களை குறிக்க கரம் அப்படின்னு பயன்படுத்துவோம். எடுத்துக்காட்டாக அகரம், இகரம், உகரம், ககரம், மகரம், இது எல்லாமே குறில் எழுத்துல வருது. அ வந்து நமக்கு குறில் தான், ஈ குறில் தான், ஊ குறில், க, ம, இது எல்லாமே குறில் எழுத்து. சரியா? அடுத்து நெடில் எழுத்துக்களை குறிக்கும் போது கான் கூட ஒரு துணைக்கால் நமக்கு சேர் சேரும், கான்னு அதை சொல்லுவோம். எடுத்துக்காட்டாக ஐ கான், அவு கான். இந்த ஐங்கிறதுலாம் நமக்கு நெடில் எழுத்து, அவுங்கிறது நெடில் எழுத்து. அடுத்து குறில் நெடில். குறில் நெடில்களை குறிக்க காரம் அப்படிங்கிற எழுத்து சாரியை பயன்படுத்துவோம். எடுத்துக்காட்டாக மகாரம், ஏகாரம், ஐகாரம், ஔகாரம். இது வந்து குறியிலும் இருக்கும் நெடிலும் இருக்கும். அடுத்து ஆயுத எழுத்து குறிக்க கேணம் அப்படின்னு சொல்லுவோம். கேணம் எடுத்துக்காட்டு வந்து அக்கேணம். அடுத்ததாக குற்றியலுகரத்தோட வகைகளை பார்க்கலாம். குற்றியலுகரத்தோட வகைகள் ஆறு வகையாக பிரிக்கப்படுது. இந்த படத்தில் உங்களுக்கு அழகாக பிரித்து காமிச்சிருக்காங்க பாருங்கள். குற்றியலுகரம் எவ்வாறுலாம் பிரிக்கப்படுது அப்படின்னா, ஃபர்ஸ்ட்டு நெடில் தொடர் குற்றியலுகரம், அடுத்தது ஆயுத தொடர் குற்றியலுகரம், அடுத்து உயிர் தொடர் குற்றியலுகரம், அடுத்தது வன்தொடர் குற்றியலுகரம், அடுத்து மென்தொடர் குற்றியலுகரம், அடுத்து இடைத்தொடர் குற்றியலுகரம். இவ்வாறு ஆறு வகையாக பிரிக்கப்படுது. நெடில் தொடர் குற்றியலுகரம் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு தனி நெடிலை தொடர்ந்து வரும் குற்றியலுகரம் நெடில் தொடர் குற்றியலுகரமாகும். அதாவது ஒரு நெடில் எழுத்தை தொடர்ந்து குற்றியலுகரம் வரும்போது, அதாவது இந்த அரைமாத்திரையை ஒலிக்கக்கூடிய கு, சு, டு, து, ரு இந்த எழுத்துக்கள் வரும்போது நெடில் தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு அழைக்கிறோம். பெரும்பாலும் ஈரெழுத்து சொற்களாக தான் அமையும். எடுத்துக்காட்டாக பாருங்க, பாகு, மாசு, பாடு, காது, ஆறு. பா அப்படிங்கிறது நமக்கு அது ஒரு நெடில் எழுத்து. மாங்கிறதும் நெடில் தான். பா, கா, ஆ இதெல்லாம் நெடில் எழுத்துக்கள். இந்த நெடிலை தொடர்ந்து குற்றியலுகர எழுத்து வரும்போது அதை வந்து நம்ம நெடில் தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு அழைக்கிறோம். அடுத்தது ஆயுத தொடர் குற்றியலுகரம். ஆயுத எழுத்தை தொடர்ந்து வரும் குற்றியலுகரம் ஆயுத தொடர் குற்றியலுகரம் எனப்படும். எடுத்துக்காட்டு எஃகு, அக்கு. அதாவது எந்த ஒரு வார்த்தை கூட நம்ம ஆயுத எழுத்தை சேர்க்குறோமோ அந்த ஆயுத எழுத்து கூட குற்றியலுகரம் வந்துச்சுன்னா அதைத்தான் ஆயுத தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு அழைப்போம். எடுத்துக்காட்டு எஃகு, அஃது. அடுத்தது உயிர் தொடர் குற்றியலுகரம். உயிர் தொடர் குற்றியலுகரம் அப்படின்னா என்னன்னா, ஒரு தனி நெடில் அல்லாத
உயிர்மெய் எழுத்தை தொடர்ந்து வரும் குற்றியலுகரம் உயிர் தொடர் குற்றியலுகரம் என அழைக்கப்படுது.
எடுத்துக்காட்டு பாருங்க, அரசு, கயிறு, ஒன்பது, வரலாறு. இதில் சொல்லப்பட்ட வார்த்தைகள் எல்லாமே தனி நெடில் அல்லாத உயிர்மெய் எழுத்தை தொடர்ந்து வர்ற குற்றியலுகரம். நெடில் அல்லாத உயிர்மெய் எழுத்து பாருங்கள். எடுத்துக்காட்டு பாருங்கள், அரசு. அரசுல வந்து ரே இருக்குது. ரேங்கிறது வந்து நமக்கு நெடில் கிடையாது, குறில் தான். குறில்ங்கிறத நம்ம எப்படி பார்க்கலாம்? இருக்குட்டலை ரே. அது ரேங்கிற நெடில் அல்லாத உயிர்மெய் எழுத்தை தொடர்ந்து இந்த குற்றியலுகரமாகிய சு அங்கே வருது. ஸோ இதுதான் இப் இப்படி வர்ற வார்த்தைகள் தான் உயிர் தொடர் குற்றியலுகரம். அடுத்து பாருங்கள், கயிறு. ஈ நடுவில் இருக்கிற எழுத்து ஈ. அந்த ஈயோட ஈ நமக்கு எப்படி கிடைக்கும்? ஈ கூட்டல் ஈ தான் ஈ. ஸோ இதுவும் நமக்கு உயிர்மெய் எழுத்து, அதாவது நெ நெடில் அல்லாத உயிர்மெய் எழுத்து. ஸோ இந்த மாதிரி வர்ற வார்த்தைகள் வந்து உயிர் தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு அழைக்கப்படும். ஓகேயா? அடுத்தது வன்தொடர் குற்றியலுகரம். வன்தொடர் குற்றியலுகரம் அப்படின்னா அந்த வல்லின எழுத்து, நம்ம மெய் எழுத்துக்களை மூன்று பிரிவாக பிரிப்போம் இல்லையா? வல்லினம், மெல்லினம், இடையினம் அப்படின்னு சொல்லிட்டு. வல்லினங்கிறது தான் நமக்கு கசட தபர அப்படின்னு படிச்சிருப்போம். அதாவது இக்கு, இச்சி, இட்டு, இத்து, இப்பு, இரு இப்படிங்கிற மெய்யெழுத்து. இதைத்தான் வல்லின மெய்யெழுத்துன்னு சொல்லுவோம். இந்த வல்லின மெய்யெழுத்துக்களை தொடர்ந்து வர்ற குற்றியலுகரம் வந்து வன்தொடர் குற்றியலுகரம் என அழைக்கப்படும். எடுத்துக்காட்டாக பாக்கு, பேச்சு, பாட்டு, பத்து, உப்பு, பற்று. இதில் எல்லாமே இக்கு, இச்சி, இட்டு, இத்து, இப்பு, இச்சு. இதை தொடர்ந்து அரை மாத்திரையாக ஒலிக்கக்கூடிய அந்த குற்றியலுகர எழுத்து வர்றது தான் வன்தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு அழைக்கிறோம். அடுத்து மென்தொடர் குற்றியலுகரம். மென்தொ மென்தொடர் குற்றியலுகரம் அப்படின்னா அதாவது மெல்லின எழுத்துக்கள் ஞஞன நமன, அதாவது இங் இங்கு இஞ்சி இன்னு இந்து இம்மு இன்னு, இந்த மெய்யெழுத்துக்களை தொடர்ந்து வர்ற குற்றியலுகர குற்றியலுகரத்தை தான் மென்தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு அழைக்கிறோம். எடுத்துக்காட்டாக பங்கு, பஞ்சு, பண்பு, பந்து, அம்பு, கன்று. இங்கே நம்ம பார்த்தோம்னா இங்கு, இஞ்சி, எண், இந்து, இம், இன் அப்படிங்கிற மெல்லின எழுத்துக்களுக்கு பக்கத்தில் குற்றியலுகரம் எழுத்துக்கள் வருது. கு, சு, பு, து, ட்ரூன்னு வருது. இந்த மாதிரி வரக்கூடிய எழுத்து தொடர்களை தான் குற்றியலுகரம், அதாவது மென்தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது இடைத்தொடர் குற்றியலுகரம். இடைத்தொடர் குற்றியலுகரம்னு சொல்லும்போது அதாவது இடையின எழுத்துக்கள் எரல வளல, அதாவது ஈ இர் இல் இவ் இல் இல் இந்த ஆறு மெய்யெழுத்துக்களை தொடர்ந்து வர்ற குற்றியலுகரம் வந்து இடைத்தொடர் குற்றியலுகரம் என அழைக்கப்படும். குற்றியலுகரங்கிறது வந்து கு சு டு து பூ பூ ரு. அப்போ எடுத்துக்காட்டு பாருங்க, எய்து மார்பு சால்பு மூழ்கு. இதில் இந்த இடையின மெய்யெழுத்துக்களை தொடர்ந்து இந்த குசுடு துபுருங்கிற எழுத்துக்கள் வரும்போது அது வந்து இடைத்தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு அழைக்கப்படுது. நெக்ஸ்ட் தெரிந்து கொள்வோம், இவ் என்னும் எழுத்தை தொடர்ந்து வரும் குற்றியலுகர சொற்கள் இல்லை. அதாவது இவ்வுங்கிற மெய்யெழுத்தை தொடர்ந்து வர்ற குற்றியலுகர சொல்லு கிடையாது. அது மட்டும் இல்லாமல் மேலும் சு டு ரு ஆகியவை இறுதியாக அமையும் இடைத்தொடர் குற்றியலுகர சொற்களும் இல்லை. அதாவது இடைத்தொடர் குற்றியலுகரங்கிறது இடையின எழுத்துக்கள். இந்த இடையின எழுத்துக்கள் ஈ இரு இல்லு இவ்வு இள்ளு இள்ளு இந்த ஆறு எழுத்துக்களை தொடர்ந்து வர்ற குற்றியலுகரத்தில் வந்து சு டு ரு இந்த எழுத்து வ வர்ற மாதிரி எழு சொற்கள் வந்து இல்லை. சரியா? அடுத்து நம்ம குற்றியலிகரம் பார்க்க போகிறோம். வரகு கூட்டல் யாது, இந்த ரெண்டு சொற்களையும் சேர்த்து விரைவாக ஒலித்து பாருங்கள். வரகியாது என ஒலிப்பதை அறியலாம். ஸோ இந்த வரகு கூட்டல் யாதுங்கிறத நம்ம சேர்ந்து ஒலிக்கும் போது நமக்கு எப்படி சவுண்டு கேட்கும்? வரகியாது அப்படிங்கிற மாதிரி நமக்கு ச கேட்குது. முதல் சொல்லின் இறுதியில் உள்ள கூ என்னும் எழுத்து கீ என்று ஒலிக்கிறது. அதுவும் முழுமையாக ஒரு மாத்திரை அளவில் ஒலிக்காமல் அரை மாத்திரை அளவாக குறைந்து ஒலிக்கிறது. அதாவது இந்த குற்றியலிகரம் என்ன அப்படின்னா, இந்த இப்போ வரகு கூட்டல் யாது அப்படின்னு நமக்கு எக்ஸாம்பிள் தந்திருக்காங்க இல்லையா? இதில் இந்த கூவோட சவுண்டுன்னு வந்து நமக்கு அதோட ஒலியானது கீன்னு குறுகி ஒலிக்குது. அதுவும் நமக்கு முழுமையாக ஒரு மாத்திரை அளவில் ஒலிக்காமல் அரை மாத்திரை அளவில் ஒலிக்கிறதுனால தான் அதை நம்ம குற்றியலிகரம் அப்படின்னு அழைக்கிறோம். குறுமை கூட்டல் இயல் கூட்டல் இகரம் குற்றியலிகரம். இந்த குற்றியலிகரம் வந்து ரெண்டு இடங்களில் மாத்திரம்தான் நமக்கு வரும். இடம் ஒன்று, குற்றியலுகர சொற்களை தொடர்ந்து யகரத்தை முதல் எழுத்தாக கொண்ட சொற்கள் வரும்போது குற்றியலுகரத்தில் உள்ள உகரம் இகரமாக மாறும். இந்த இகரம் தனக்குரிய ஒரு மாத்திரை அளவிலிருந்து அரை மாத்திரை அளவாக குறைந்து ஒலிக்கும். அதாவது குற்றியலுகர சொற்கள் எதெல்லாம்? குசுடு துபுரு இல்லையா? இந்த எழுத்தை தொடர்ந்து யகரம் வந்துச்சுன்னா, அதாவது ஏ யா இ ஈ அந்த மாதிரி எழுத்துக்கள், அதுதான் யகரம். அந்த யக யகரத்தை முதல் எழுத்தாக கொண்ட சொற்கள் வரும்போது குற்றியலுகரத்தில் உள்ள உகரம் வந்து குசுடு துபுரு இருக்கு இல்லையா, ஊ ஊ சவுண்டில் உள்ள கு சு அதெல்லாம் உகரம். கு சு டு தூ ரு இதெல்லாம் வந்து உகரம். இந்த உகரம் வந்து இகரமாக மாறுது. ஸோ அந்த இகரம் தான் தனக்குரிய ஒரு மாத்திரை அளவுலேருந்து அரை மாத்திரையாக குறைஞ்சி ஒலிக்கும். எடுத்துக்காட்டு பாருங்கள், கொக்கு கூட்டல் யாது.
ஸோ இந்த கொக்கு கூட்டல் யா இருக்குது இல்லையா, இது வந்து நமக்கு எப்படியா மாறுது? ஈயா மாறுது. இங்கே உங்களுக்கு போட்டு காமிச்சிருக்காங்க பாருங்கள். ரெண்டையும் சேர்த்து எழுதும்போது கொக்கியாது. இங்கே வந்து இக் கூ வந்து நமக்கு எப்படி கிடைக்கும்? இக்கு கூட்டல் ஊ தான் கூ. அதே மாதிரி இங்கே இதை சேர்த்து எழுதும்போது இந்த கூவும் யாவும் சேர்ந்து நமக்கு எப்படி மாறுது? கீயா மாறுது. கீயா மாறினா அந்த எழுத்தை நம்ம எப்படின்னா இக்கு கூட்டல் இ கீ இல்லையா? ஸோ இப்படி இகரமாக மாறிடு. உகரம் வந்து நமக்கு இகரமாக மாறுது. தோப்பு கூட்டல் யாது? தோப்பியாது. அதே மாதிரி நாடு கூட்டல் யாது? நாடியாது. அதே மாதிரி எனப்படுவது கூட்டல் யாது? எனப்படுவது யாது. ஸோ இங்கேயும் உகரம் இகரமாக மாறுது. அடுத்து இடம் ரெண்டு. மியா என்பது ஒரு அசைச்சொல், அதாவது ஓசை நயத்துக்காக வருவது. இதில் மீயில், அதாவது மீங்கிறது இம் கூட்டல் ஈ இல்லையா? ஸோ இதில் மீல உள்ள இகரம் குற்றியலிகரம். இது சொற்களில் இடம்பெறும்போது தனக்குரிய மாத்திரை அளவிலிருந்து குறைந்து ஒலிக்கும். எடுத்துக்காட்டு பாருங்கள், கேள் கூட்டல் மியா. இதை நமக்கு சேர்த்து எழுதும்போது என்ன கிடைக்கும்? கேன் மியா. செல் கூட்டல் மியா, செல் மியா. இங்கே வந்து நமக்கு மீல உள்ள இகரம் குற்றியலிகரமாக மாறுது. மியாங்கிறது ஓரசை சொல்லு. இந்த இது ஓசை நயத்துக்காக வர்றது இல்லையா? இதில் இந்த மீ வந்து இம் கூட்டல் ஈ, இந்த இதில் உள்ள இகரம் குற்றியலிகரம். சரியா? குற்றியலிகரம் தற்போது உரைநடை வழக்கில் இல்லை, இலக்கியங்களில் மட்டுமே உள்ளது. இந்த வீடியோவில் நம்ம குற்றியலுகரம்னா என்ன, குற்றியலிகரம்னா என்னன்னு பார்த்தோம். இதுக்கு அடுத்து வர்ற நெக்ஸ்ட் வீடியோவில் இதுக்கான மதிப்பீடு பகுதியை நம்ம பார்க்கலாம். Thank you for வாட்சிங். Like, share and subscribe.